ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம தோட்டத்தில் ஆடுகள்லேயே மாவரைச்சி இட்லி சுட போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதுவும் ரேஷன் அரிசியில் தாங்க செய்ய போகிறேன். 1 கிலோ ரேஷன் அரிசி எடுத்திருக்கேன். 50 கிராம் பச்சரிசி, 150 கிராம் உளுந்து சேர்த்துட்டு நல்லா தண்ணியில் கழுவிட்டு ஒரு 5 மணி நேரம் ஊற வச்சு எடுத்துக்கணும். 5 மணி நேரம் ஊறினதுக்கு பிறகு நம்ம மாவு அரைச்சிக்கலாங்க. இன்னைக்கு நான் ஆடுகளில் தாங்க அரைச்சிக்கிட்டு இருக்கேன். ஆடுகளில் அரைச்சி இட்லி செய்யும்போது அது ஒரு தனி சுவை தாங்க. யாருக்கெல்லாம் ஆடுகளில் அரைச்சி இட்லி செய்ய பிடிக்குமோ ஒரு லைக் பண்ணுங்கள். அரிசி அரைச்சாச்சுங்க. இப்போ உளுந்து அரைச்சிக்கிட்டு இருக்கேங்க. எனக்குமே ஆடுகளில் அரைச்சி இட்லி செய்கிறதுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குங்க. அதனால நான் கொஞ்ச நாளாகவே ஆடுகளில் தாங்க அரைச்சிக்கிட்டு இருக்கேன். யாரெல்லாம் வெயிட் லாஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி பழைய காலத்து சமையலுக்கு மாறுங்க. ஈஸியாக உடம்பு குறைஞ்சிரும். நான் சின்ன வயசில் இருக்கும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆடுகள்ல அம்மியில் தாங்க எங்கள் அம்மாலாம் அரைச்சி சமைப்பாங்க. குழம்புமே நல்லா சூப்பராக இருக்கும். குழம்பு வைக்கிறதும் அம்மியில் அரைச்சி தாங்க வைப்பாங்க. இப்போலாம் பார்த்தீங்கன்னா கண்ட கண்ட மிஷின்லாம் வந்து சமையலே நல்லா இல்லாமல் போச்சுங்க. மாவு அரைச்சிட்டு வந்துட்டாங்க. கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா பிணைஞ்சு வச்சுருக்கேன் காலையில் இட்லி செய்கிறதுக்கு. இப்போ காலையில் ஆயிடுச்சுங்க. மாவு எப்படி பொங்கியிருக்குன்னு பாருங்கள், சூப்பராக பொங்கியிருக்குங்க. நம்ம கிரைண்டரில் அரைக்கிற மாவை விட ஆடுகளில் அரைச்ச மாவு ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இப்போ நம்ம இட்லி அவிச்சிக்கலாங்க. நம்ம விறகடுப்பில் தாங்க நம்ம இட்லி அவிக்க போகிறோம். அதுவும் நம்ம தோட்டத்துலேயே. இட்லி பானையை அடுப்பில் வச்சாச்சு. ஒரு சைடு மயிலுக்கு இறையும் போட்டாச்சுங்க. அதுவும் சாப்பிட்டுட்டு இருக்கு. இப்போ நம்ம அடுப்பை பற்ற வச்சுக்கலாங்க.
இல்லைங்க, அங்கே கொண்ட இப்படி தண்ணிய அங்கே கொண்ட தண்ணி போடுறா.
குருவிங்களுக்கெல்லாம் காலையில் 6:30 மணிக்கே அரிசி போட்டாச்சுங்க. அது வந்து சாப்பிட்டு போயிடுச்சு. மயில் பார்த்தீங்கன்னா காலையில் ஒரு 7 மணிக்கு தாங்க வரும். அதுக்கு இப்போ தான் அரிசி போட்டிருக்கேன். அது வந்து சாப்பிட்டுட்டு இருக்கு. குருவிங்கெல்லாம் வேறு எங்கேயும் போகலங்க, நம்ம மரத்தில் தாங்க இருக்குது. நம்ம தோட்டத்தில் இருக்க மரத்தை சுற்றியுமே பார்த்தீங்கன்னா வெறும் குருவியாக தாங்க இருக்கும்.
சவுண்டை கேட்டாலே தெரியும் உங்களுக்கு. நான் பேசவே முடியாதுங்க இந்த குருவி சவுண்டில். நான் பேசுகிறதுக்கு மேலே அந்த குருவி சவுண்டு தாங்க கேட்கும். நான் டெய்லியுமே அதுக்கு அரிசி போடுறதுனால நான் காலையில் ஒரு நாளைக்கு லேட்டாக எழுந்திரிச்சாலும் பார்த்தீங்கன்னா காலையில் வாசலை சுற்றியுமே வெறும் குருவியாக நிற்குங்க. இட்லி பானையை அடுப்பில் வச்சாச்சுங்க. தண்ணி நல்லா சூடாயிருச்சு. இப்போ இட்லியை ஊற்றிக்கலாம்.
நம்ம பனுவனா போயிடுச்சு. என்ன கரெக்டாக மாட்டேன். ஈட்டிப்பு ஈட்டிப்பு என்ன ஈட்டிப்பு. பையனே
இட்லி ஊற்றி அடுப்பில் வச்சாச்சுங்க. இட்லி நல்லா வேகட்டும். அதுக்கே நம்ம சட்னிக்கு ரெடி பண்ணிட்டு வந்துடலாம். இப்போ வெங்காயம் உரிச்சிட்டு இருக்கேன். தக்காளி சட்னி தாங்க வைக்க போகிறேன். தக்காளி சட்னிக்கு வந்து இந்த மாதிரி சின்ன வெங்காயம் தாங்க நல்லாயிருக்கும். வெங்காயம் உரிச்சாச்சு. இப்போ வெங்காயத்தை கழுவி எடுத்துக்கலாம். என் பெரிய பொண்ணு ஸ்கூலுக்கு லேட் ஆயிடுச்சுன்னா ஸ்கூலுக்கு கிளம்ப போயிடுச்சு. என் சின்ன பொண்ணு தாங்க வீடியோ எடுக்குது. வெங்காயம் வெட்டியாச்சுங்க. இப்போ தக்காளியை வெட்டிக்கலாம்.
தக்காளி சட்னியா? ஐயாலி, எனக்கு தக்காளி சட்னி தான் பிடிக்கும்.
இப்போ இட்லி அவிஞ்சிருச்சுங்க. இட்லி எடுத்துக்கலாம்.
ஓ, இட்லி சூப்பர்.
இட்லி சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. ஆடுகள்ல அரைச்ச மாவுனால நல்லா மணக்குதுங்க இட்லி. பாருங்க, நல்ல பஞ்சு மாதிரியும் இருக்குது.
இப்போ சட்னி செய்கிறதுக்கு கடாய் அடுப்பில் வச்சுட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். கொஞ்சமாக உளுந்தும் கடலைப்பருப்பும் சேர்த்துக்கலாம். ரெண்டும் பொரிஞ்சதும் வரமிளகாய் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் சேர்த்துட்டு சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். வரமிளகாய் வந்து கருகிடக்கூடாதுங்க. கருகிடுச்சுன்னா சட்னி நல்லா இருக்காது. நல்லா வதக்கி விட்டுலாம். பொட்டுக்கடலை வேணாலும் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். நான் பொட்டுக்கடலை சேர்க்கலை, உங்களுக்கு தேவைன்னா பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதுலேயே கொஞ்சமாக கொத்தமல்லி தழை இருந்தாலும் சேர்த்து வதக்கினாலும் சட்னி நல்லாயிருக்கும். சட்னிக்கு நல்லா வதக்கியாச்சுங்க. சட்னியுமே நான் ஆடுகளில் தாங்க அரைக்க போகிறேன். இப்போ ஆடுகளை நல்லா கழுவிக்கலாம். ஆடுகளை நல்லா கழுவியாச்சு. இப்போ நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துட்டு நல்லா அரைச்சிக்கலாம். ஆடுகளில் அரைக்கிற சட்னி யாருக்கெல்லாம் பிடிக்குமோ கமெண்டில் சொல்லுங்கள். சட்னி நல்லா அரைச்சாச்சுங்க. இப்போ அள்ளிக்கலாம். இப்போ காலையில் மணி 8 மணி ஆயிடுச்சுங்க.
அம்மா, நான் காலங்காத்தால இவ்வளோ பார்த்தேன், எல்லாரும் பண்ணிட்டேன். ஏன் இப்படி?
சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ நம்ம உரிச்சி வச்சிருக்க வெங்காயத்தோல்களெல்லாம் நம்ம செடிக்கு கொண்டு போட்டு வந்துடலாம். இந்த மாதிரி டெய்லியும் உரிக்கிற வெங்காயம் எல்லாத்தையுமே நம்ம செடிங்களுக்கு போட்டோம்னா அதுவும் செடிக்கு நல்லா உரமாயிரும். நம்ம வேஸ்ட்டாக கீழே தூக்கி போடுறதுக்கு இந்த மாதிரி வெட்டிட்டு நம்ம செடிக்கு தூரில் விதைச்சி வச்சிட்டோம்னா அது வந்து அழுகி அழுகி அதுக்கு உரமாகவும் ஆயிரும், செடியும் நல்லா வளருங்க.
பாய் பாய்.
இப்போ எல்லாரும் ஸ்கூலுக்கு கிளம்பி வந்துட்டாங்க. இப்போ இட்லி எடுத்து வச்சிடலாம், சாப்பிட்டு ஸ்கூலுக்கு போயிடுவாங்க. தக்காளி சட்னியும் தேங்காய் சட்னியும் தாங்க வச்சுருக்கேன். எல்லாருக்கும் இது பத்தாதுன்னு இன்னும் இட்லி பொடி வேற செய்ய சொன்னாங்க. இட்லி பொடி செய்யறதுக்கு டைம் இல்லை. தன்சிகா, சாப்பாடு எப்படிமா இருக்கு? என் பொண்ணுக்கு சூப்பராக இருக்காம். இது மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோ உங்களை தேடி வரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ஒரு லைக் பண்ணிடுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.